ஹலோ வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சபரிமலை ஐயப்பன் கோவில் கார்த்திகை மாத நடைதிறப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறக்கூடிய சபரிமலை நடைதிறப்பு என்பது வந்து ஐயப்பன் பக்தர்களுக்கு வந்து பெரும் பவித்திரமான மற்றும் சக்தி வாய்ந்த நாளாக வந்து கருதப்படுது. இதை மண்டல மகர விழா காலத்தின் மிக முக்கிய தொடக்க நிகழ்வாக மக்கள் அனைவரும் கொண்டாடுகின்றனர். சபரிமலை நடை திறப்புனா என்ன? சபரிமலை திருக்கோயிலினுடைய கதவுகளை வந்து தான் நடைன்னு சொல்கிறாங்க. இந்த நடை மண்டல பூஜை தொடங்கும் முதல் நாளாக கார்த்திகை ஒன்று அன்று திறக்கப்படுகிறது. இந்த நாளில் மலையில் முழுவதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுவாங்க. ஏன் கார்த்திகை ஒன்றாம் தேதி வந்து நட திறக்கப்படுகிறதுன்னு தெரியுமா? மண்டல முழு பூஜை கார்த்திகை ஒன்றாம் தேதி தான் ஆரம்பமாகிறது. இந்த நாற்பத்தோரு நாள் காலம் ஐயப்பனை வந்து தியானிக்கும் மிக புனிதமான காலமாக கருதப்படுது. பக்தர்கள் இந்த நாளிலிருந்து விதிகளை பின்பற்றி விரதம் மேற்கொள்கிறாங்க. கந்த மாதனா மலையின் சக்தி, ஐயப்பனின் தபஸ், துலா விருச்சிக கால சூரிய சக்தி முதலியவை இணையும் ஆற்றல் நிறைந்த நாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த நடை திறப்பினுடைய முக்கிய நிகழ்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் சாந்தி, தந்திரி வருகை, கோயிலின் மூத்த பூஜாரி தந்திரி மற்றும் மேல் சாந்தி திருக்கோயில் சன்னதியை வந்து திறந்து ஆரம்ப பூஜைகளை வந்து நடத்துகிறாரு. நடை திறந்த உடனே ஐயப்ப சன்னதியில் செய்யக்கூடிய தீபாதரணை வந்து மிகுந்த புண்ணியமானதாக கருதப்படுது. அதே போல் கோயில் கோயிலில் நாற்பத்தோரு நாள் மண்டல கலச பூஜை வந்து தொடங்குறாங்க. இந்த நாள்லேருந்து தினமும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இருமுடியுடன் முதல் பயணம் தொடங்குறாங்க. பல ஆயிரம் பக்தர்கள் தங்கள் இருமுடியுடன் ஐயப்பனை வந்து தரிசிக்க வருவாங்க. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதலிலே காலை மாலை ரெண்டு நேரமும் குளித்து கருப்பு வேஷ்டி அல்லது நீல வேஷ்டி அணிந்து சைவம் மட்டும் சாப்பிட்டு மது புகை எல்லாம் தவிர்த்து கோபம் பொய் கடின பேச்சு இதெல்லாம் தவிர்த்து ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லி குருசாமி மூலம் மாலை அணிந்து பக்தர்கள் எல்லாருமே குழுவாக பூஜை செய்வது வழக்கம். இந்த விரதத்தின் மூலம் உடல் மனம் ஆன்மா சுத்தமடையும் என்று நம்பப்படுகிறது. கோவில் நடை திறக்கும் போது சிறப்பு வழிபாடாக கணபதி ஹோமம், நெய் அபிஷேகம், புஷ்ப பூஜை, பூர்ண கும்ப சுவாகதம், உச்சிகால பூஜை, அந்தாச பூஜை, பெரிய தீபாராதனை என பல பூஜைகள் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு பூஜையும் பக்தர்களுக்கு வந்து மிகுந்த ஆன்மீக ஆற்றலை வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விழாக்கள் அனைத்துமே கார்த்திகை மாத ஒன்றாம் தேதி நடைதிறப்பிலிருந்து ஆரம்பமான பவித்திரமான பயணத்தின் உச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கார்த்திகை ஒன்று சபரிமலை நடத்திறப்பு என்பது பக்தர்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு தொடக்கமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய புனித தருணமாக கருதப்படுகிறது. ஐயப்பனுடைய கருணை, ஒழுக்கம், தியாகம் மற்றும் சமத்துவத்தின் செய்தியை நினைவூட்டும் நாள் தான் இந்த கார்த்திகை ஒன்று. சுவாமியே சரணமையப்பா.